வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம மீன ராசி என்பர்களுக்கு gurupeyarchi பலன்களை பற்றி பார்க்க போறோம். மீன ராசி என்பர்களுக்கு guru பகவான் ராசி அதிபதியே guru பகவான் தான். மீன ராசி என்பர்களுக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் மே மாதம் 15ஆம் தேதி. இந்த மீன ராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத இந்த டாரட் பிரசன்னம் மூலமாக நம்ம பார்க்க போறோம். டாரட் பிரசன்னம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பிரசன்னம். இந்த பிரசன்னத்துல நம்ம ஒரு லக்கி, அதாவது அதிர்ஷ்டம்ன்றது உங்களுக்கு அதிகமாக இருக்கணும், இருந்தால் தான் இதை நம்ம செயல்படுத்த முடியும். அதே மாதிரி தெய்வ அனுகிரகம் அப்படின்ற மாதிரியாக அந்த தெய்வ அனுகிரகமும் இருந்தால் தான் இந்த டாரட் பிரசன்னமே உங்களுக்கு பார்க்க முடியும். அதனால கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய தெய்வத்தினுடைய பேரை கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க. பண்ணும்போது உங்களுக்கு உண்டான தெய்வ வாக்காக, அதாவது தெய்வ பிரசன்னமாக தான் இந்த டாரட் பிரசன்னம் இப்போ இந்த gurupeyarchi காலகட்டத்தில் அமைய போகுது. தன்னுடைய நெருங்கிய நண்பர்களை அடுத்து பார்த்தீங்கன்னா நெருங்கிய நண்பர்களை தன்னை குடும்பத்தில் ஒரு நபராக தான் மதிக்கக்கூடியவர்கள் இந்த மீன ராசி என்பர்கள். எல்லாரையுமே சரிசமமாக எப்படி ஒரு குழந்தைக்கு தாய் எப்படி குழந்தை தாய் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பொதுவாக தான் இருப்பாள். அந்த மாதிரி தான் இந்த மீன ராசி என்பர்களும் எல்லாருக்குமே ஒரு சரிசமமாக தான் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மீன ராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் டஃப்பான காலகட்டம் தான். ஏன்னா இந்த கார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஒரு கார்ட்ஸாக தான் வந்திருக்குது. உங்களுடைய பெயர் கெட்ட பேர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தேவையில்லாத பழி சொற்களை சுமக்கக்கூடிய ஒரு நேரம், தேவையில்லாத ஒரு குற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய அலுவலகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாமலே உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன்லாம் எடுக்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய பேருக்கு உங்களுடைய தகவல்கள் வெளியில போகிறதுக்கு உண்டான ஒரு டைமாக இருக்கும். பர்சனல் இன்ஃபர்மேஷன்லாம் அப்படியே பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், உங்களுக்கே தெரியாது அது. நீங்கள் எந்த நேரத்தில் எங்கே போகிறீங்க, எங்கே வரீங்க, என்ன செஞ்சிட்ருக்கிறீங்க, யார் கூட பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான அந்த தகவல்கள் உடனுக்குடன் மேலதிகாரிகளுக்கு போகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால ரொம்ப கவனத்தோடையும் எச்சரிக்கையோடையும் இருக்க வேண்டிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. யாரையும் நம்பி கடன் கொடுக்காதீர்கள். இந்த மீன ராசி என்பர்கள் நீங்களே இப்போ வருமானத்திற்கு திண்டாடக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது.
அதனால நீங்க இருக்கிற வருமானத்தை சேமித்து வைக்கிறதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க சேமித்து வைங்க. யாரையும் நம்பி கடன் கொடுக்காதீங்க. ஒரு 10,000 ரூபாய் தானே மேடம் அவங்க கேட்குறாங்க பாவம். ஏன்னா நான் தான் முதல்ல எடுத்தோன்னே சொல்லேன், நண்பர்களை கூட தன்னுடைய உறவு முறைகளாக பாவிக்கக்கூடியவர்கள் இந்த மீன ராசி என்பர்கள். என்னுடைய நெருங்கிய நண்பர், என்னுடைய நெருங்கிய உறவினர், அவர்களுக்கு நான் ஹெல்ப் செய்யாட்டி நான் வேற யாருக்கு போய் செய்ய போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மனப்பான்மை இந்த காலகட்டத்துல வந்துடும். அந்த ஒரு ஏமாற்றமே உங்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். அந்த ஒரு இலகுன மனசுன்றது உங்களுக்கு பெரிய அளவு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். காதல் போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு மிக அதிக அளவு ஏமாற்றங்கள் இருக்கும். திருமண உறவுல கொஞ்சம் அந்த இடைவெளின்றது அதிகமாக இருக்கும். 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு திருமணத்துல. ஆனா பாத்தீங்கன்னா முன்னாடி மாதிரி எங்களுடைய திருமண உறவு இல்லை, ஏதோ ஒரு விரிசல் அங்க இருக்கு, ஏதோ ஒரு பாதிப்பு அங்க இருக்கு, அதை எங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பர்கள். அந்த திருமண பந்தத்துல கொஞ்சம் நெருடல்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யாரை நம்பியும் நீங்க செய்யாதீங்க. எல்லார்கிட்டையுமே ஒரு சந்தேகத்தோட ஒரு பார்வை வைங்க. சந்தேக பார்வை தான் அங்க உங்களை ஒரு முன்னெச்சரிக்கையாக காப்பாற்றக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மீன ராசி என்பர்களுக்கு. இந்த மீன ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான திறமைகள் எல்லாமே இருக்கு. உங்களால சுயமா சம்பாதிக்க முடியும், சுயமா உழைக்க முடியும், சுயமா தொழில் செய்வதற்குண்டான எல்லா அமைப்புகளுமே இருக்கு, சுயமா வருமானம் பார்க்கறதுக்கு உண்டான எல்லா அமைப்புகளுமே இருக்கு. ஆனால் நீங்க அதையெல்லாம் நம்பிக்கை இல்லாம உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த திறமைகளுக்கு நம்பிக்கை வைக்காமல் இன்னொருத்தர்கிட்ட போய் நீங்க ஹெல்ப் உதவி செய்யணும், அதாவது உதவியை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இன்னொருத்தர்கிட்ட ஒரு உதவியை நாடக்கூடிய ஒரு நேரம், கடன் வாங்குவதற்குண்டான ஒரு நேரம், உங்களுடைய வருமானத்தை இன்னொருக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய கடனுடைய அளவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மீன ராசி என்பர்களுக்கு. அதனால சுயமா சம்பாதிக்கிறதுக்கு பாருங்க. இந்த கார்டு பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர்கிட்ட இருந்து கடன் வாங்குறது தான் உங்களுக்கு உணர்த்துது. அப்படி இருக்கும்போது ஏன்னா நான் உங்களுக்கு என்ன சொல்லிட்டு சொன்னேன், உங்களுக்காக ஒரு வளர்ச்சிகள் உங்களுக்கு தலைக்கு மேலேயே இருக்கு, எல்லா வாய்ப்புகளும் இருக்கு, அதை பயன்படுத்துங்க. அதை பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக இதுல இருக்கக்கூடிய அமைப்புகள்ல இருந்து நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இன்னொருத்தரை நம்பி நீங்க இருந்தீங்கன்னா அவர்களால நீங்க ஏளனப்படுத்தப்படுவீர்கள், இழிவுபடுத்தப்படுவீர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர்கிட்ட போய் யாசகம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு சமமான செயல். அந்ததுனால தான் நீங்கள் அந்த மாதிரி இருக்க வேண்டாம். உங்களுடைய திறமையின் மீது நம்பிக்கை வைங்க. வருமானத்தை நீங்களே சுயமாக சம்பாதிங்க. யார் யாரெல்லாம் தொழில் செய்யணும் முயற்சி செய்கிறீங்களோ அவங்க எல்லாமே சுயமாக தொழில் தொடங்கலாம். அதில் கவனத்தோடு இருக்கணும். கூட்டு தொழில் மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது இந்த காலகட்டம். அப்படியே கூட்டு தொழில் பண்ணுனா கூட அந்த பார்ட்னர்ஸோட ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த மீன ராசி என்பர்களுக்கு. இடம் தெரியாத, மொழி தெரியாத, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர்களோடு சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். மொழி தெரியாத நபர்களோடு ஒரு வாய்ப்புகளை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அப்படின்னா என்ன, நீங்கள் வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு போகக்கூடிய ஒரு நேரம். இடமாற்றம் செஞ்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு அமைப்புகள் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வருது. ஆனாலும் நீங்கள் கடன் வாங்குறதுல தான் முக்கிய ஒரு நோக்கமாக இருப்பீங்க. கடன் வாங்குறது ரொம்ப கவனத்தோடு இருங்க. லீகலாக டாக்குமெண்டேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்காது. டாக்குமெண்டேஷன் எதுவுமே இல்லாமல் இருந்ததுன்னா அந்த கடன் உங்களுக்கு தொந்தரவை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து uthirattathi நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய திருமண வாழ்க்கையில புதிது புதிதான ஒரு அனுபவங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த புதிதான ஒரு அனுபவங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு வெறுப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த வாழ்க்கைன்றது பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு மாற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால கவலைப்பட வேண்டாம். ஏன்னா uthirattathi நட்சத்திர நண்பர்கள் எப்போதுமே அந்த வாழ்க்கையை நினைச்சுதான் நீங்க ரொம்ப கவலைப்படுவீங்க. ஒரு வேலையை நினைச்சோ ஒரு தொழிலை நினைச்சோ கவலைப்பட மாட்டீங்க. தன்னுடைய கூட பயணிப்பவர்கள் நம்மளை ஏமாற்றாம இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இந்த ஒரு டெம்பரவரியான பீரியட் இந்த uthirattathi நட்சத்திர அன்பர்களுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன ஏமாற்றங்களை கொடுக்கும். அடுத்து revadhi நட்சத்திர அன்பர்கள் இந்த டேரட் பிரசனம் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய ஒரு வருமானத்தை சம்பாதிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான கால சூழ்நிலை சரியா இல்லை. நீங்கள் எவ்வளவோ திறமைகள் வச்சு எவ்வளவோ ஒரு பிளான்லாம் போட்டு வச்சுருக்கிறீங்க. ஆனால் அதற்குண்டான கால சூழ்நிலைகள் கொஞ்சம் தடை தாமதமாக இருக்குது. இந்த ஒரு வருடம் முடிஞ்சிருச்சுன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு அது நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த பலன்கள் எல்லாமே நம்ம டாரட் பிரசனம் மூலமாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். யாருக்காவது இந்த பிரசனம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.